தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு அளித்து வரும் உங்கள் அன்பு நெஞ்சங்களுக்கு வணக்கம். நாம் இப்போது பூண்டி டேம், அதாவது திருவள்ளூர் பக்கத்தில் இருக்கிற பூண்டி டேமுக்கு போகிறோம். என் பொண்ணு போயிட்டு பாருங்க, போமா கையாட்டிட்டு போகிறாங்க. ரொம்ப ஜாலியாக போகிறாங்க. நான் இதுக்கு போகிற இல்லை, பூண்டி டேமுக்கு ரொம்ப என்ஜாய் பண்ணுறதுக்காக போகிறாங்க இல்லையா. எங்கள் மிஸ்ஸஸ் இவங்க தான் வீட்டை பூட்டிட்டு பத்திரமா சாவி எடுத்து வச்சுட்டு வராங்க. பையன் காரில் ரெடியாக உட்காந்துக்கிட்டு இருக்கிறாரு. மோகனே போகலாமா? போகலாம் டேடின்னு சொல்கிறான். சரி, இன்றைய நாள் டூர் சந்தோஷமாக நாம் கிளம்பி பூண்டி டேமுக்கு போகிறோம். இந்த ஊர் பார்த்திங்கன்னா பன்னூர், அதாவது இந்த சுங்கசூத்திரம் பக்கத்தில் இருக்கிற பன்னூர் என்ற ஒரு கிராமம். இந்த பன்னூர் கிராமம்னு சொல்ல முடியாது, கிட்டத்தட்ட ஒரு 3000 4000 வீடுகள் இருக்குது. நல்ல அழகான ஒரு கிராமம்னு சொல்லலாம். நல்லா பாருங்கள், 4 வழி சாலை ரொம்ப அழகாக போட்டிருக்கிறாங்க. இந்த பார்த்திங்கன்னா அது பன்னூர்லேருந்து பேரம்பாக்கம் போகிற வழி, அதாவது மப்பேடு பேரம்பாக்கம் போகிற வழி. மாடு பாருங்களேன், மாடு குறுக்க வருது. கிராமங்கள் இப்போ பார்த்தாலும் இப்போ தொல்லை ஒன்று என்னென்னாக்கா, ரோட்டில் பால் கறந்துட்டு மாட்டை விட்டுறாங்க. மாடுங்க பாவம், மேயறதுக்கும் இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் ரோட்டில் நின்றுக்கிட்டு யார் யாரோ கொடுக்குறதெல்லாம் சாப்பிட்டுட்டு போகிற மாதிரி இருக்குது. இந்த காரை கிராஸ் பண்ணிவிட்டு நம்ம போயிடுவோம். இந்த மாடுங்களை வளர்க்குறவங்க பால் மட்டும் கலந்துடுறாங்க, ஆனால் வெளியில் விட்டுடுறாங்க. பாவம் அந்த மாடுங்க யார்கிட்டையாவது ஏதாவது கொடுத்து அதை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு கஞ்சி தண்ணியோ வீட்டில் இருக்கிற பழைய சாப்பாடை போடுறாங்க, அதை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு அது காலத்தை ஓட்டுது. சரி, நம்ம பார்க்கலாம். நம்ம பூண்டி டேமுக்கு போய்கிட்டு இருக்கிறோம். நல்ல நைட் ஃபுல்லாக நல்ல தண்ணி திறந்து விடுறதா சொல்லியிருக்கிறாங்க. பகலில் வந்து தண்ணி கொஞ்சம் குறைச்சிடுறதா சொல்லியிருக்கிறாங்க. நைட்டில் வந்து நிறைய தண்ணி திறக்கிறாங்க, ஏன்னா மக்கள் எல்லாம் இருக்க மாட்டாங்க இல்லையா, அது எந்த ஆபத்தும் இருக்காது. பகலில் வந்து குறைஞ்ச தண்ணி திறக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இது எப்படி எனக்கு தெரியுமான்னா, நான் இந்த பூண்டி டேமில் இந்த IHHன்னு சொல்லுவாங்க, இன்ஸ்டியூட் ஆஃப் ஹைட்ராலிக் அண்ட் ஹைட்ராலஜின்னு சொல்லுவாங்க. இந்த டேமில் நான் கிட்டத்தட்ட 2015லேருந்து 18 வரை நான் ஒரு 3 வருஷம் அங்கே ஒர்க் பண்ணேன். பெட்ரோல் போடுறாங்க டீசல் வண்டிக்கு பெட்ரோல் போட்டுக்கிட்டு, அவன் தான் என் பையன், பெட்ரோல் போட்டுக்கிட்டு வண்டி இங்கேருந்து கிளம்ப போகுது. ஸோ இந்த 3 வருஷம் நான் இங்கே ஒர்க் பண்ணதுனால இந்த டேமில் உள்ள எல்லா விஷயங்களும் எனக்கு தெரியும். நானும் ஒரு அதிகாரியாக அந்த இடத்துல நான் பணி செய்தேன், பொதுப்பணித்துறையில், நீரியல் நீர்நிலையில் ஆய்வுக் கழகம் என்ற அந்த இடத்துல. ஸோ அந்த டேம் பார்க்குறதுக்காக தான் நம்ம போகிறோம். போகிறப்பவே ரொம்ப இருட்டிடுச்சு, அதாவது இருட்டிடுச்சுன்னு சொல்ல முடியாது, மழை மேகங்கள் மழை வர்ற மாதிரி இருக்குது. காலைல ஒரு 11:30 12 மணிக்கு தான் கிளம்புறோம். இருந்தாலும் பாருங்கள், ஒரு இருள் மாதிரி இருக்குது பாருங்கள், மழை பெய்யுது பாருங்கள், மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம கடம்பத்தூர் பக்கத்தில் வந்திருக்கிறோம். கடம்பத்தூர் பிரிட்ஜ் ஏறுறோம் பாருங்கள். இந்த கடம்பத்தூர் பிரிட்ஜு பார்த்திங்கன்னா ரயில்வே மேம்பாலத்திற்கு மேலே இருக்குது. அதாவது கீழே ட்ரெயின் போய்கிட்டு இருக்கு இல்லையா, அதுக்கு மேலே ஒரு மேம்பாலமாக கட்டியிருக்கிறாங்க. ஐயோ, இதுக்கு முன்னாடி ரொம்ப ரொம்ப கஷ்டங்க, போகவே முடியாது, அந்த அளவுக்கு கேட்டு போட்டுருவாங்க. 1 மணி நேரம் 2 மணி நேரம்லாம் வெயிட் பண்ணியிருக்கிறேன். இந்த அனுபவங்களெல்லாம் எனக்கு இருக்குது. உங்களுக்கு அப்படி ஒரு அனுபவம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கமெண்ட்ஸ் கொடுங்க. அடுத்து நம்ம பார்த்தோம்னா அந்த திருவள்ளூர்லேருந்து நம்ம இப்போ பூண்டி போகிற வழியில் அந்த பைபாஸ் சாலையில் நாம் இப்போ இருக்கிறோம். அந்த பைபாஸ் சாலையில் பாருங்கள், அது இன்னும் திறக்கலை இந்த பைபாஸ் சாலை. ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க பார்த்தீங்களா, ஃபோட்டோ ஷூட்டெல்லாம் பண்ணுறாங்க. ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறாங்க பாருங்கள். என் பொண்ணு, என் பையன், மனைவி மற்றும் மருமக, பேத்தி 3 பேர் இருக்கிறாங்க. ஸோ நம்ம பூண்டி நோக்கி நம்ம கிளம்பணும். அந்த பூண்டி நோக்கி நம்ம கிளம்பிட்டோம்னா இன்றைக்கு தீபாவளின்றதுனால எல்லாருமே அந்த பூண்டி டேமை நோக்கி தான் படையெடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நாமும் போகிறோம், பார்க்கலாம் எப்படி ரஷ் இருக்கா என்னன்றது பார்க்கணும். ரொம்ப ஆர்வமாக இருக்குது. கார் எடுத்துட்டாங்க, கிளம்பலாமா அப்படின்னு சொன்ன உடனே கார் எடுத்துட்டான். இப்போ கிளம்பி போக போகிறோம். இந்த ரோடு பாருங்க, ரொம்ப பெருசாக இருக்குது. சென்னை அவுட்டர் ரிங் ரோடுங்க இது. அதாவது பார்த்திங்கன்னா இந்த புழலிருந்து நம்ம மகாபலிபுரம் வரல வர ரோடு, அந்த திருவள்ளூர்லேருந்து டச் பண்ணிட்டு போகிற ரோடு. இந்த பூண்டி டேம் வந்துட்டோங்க. பூண்டி டேமுனுடைய அதாவது நடு பண்டுன்னு சொல்லுவாங்க, மிடில் பண்டுன்னு சொல்லுவாங்க. அந்த மையப்பகுதி கரையினால நம்ம வந்திருக்கிறோம். இப்போ அந்த கரையில் ஏறி நம்ம அந்த டேமை பார்க்குறோம். டேம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தண்ணி எக்கச்சக்கமாக தண்ணி இருக்குங்க. டேம் ஃபுல்லாக நிறைஞ்சிடுச்சு தண்ணி. வரக்கூடிய தண்ணியெல்லாம் அப்படியே திறந்து விடுறாங்க. இப்போ இது பார்த்தீங்கன்னா செம்பரம்பாக்கம் போகிற தண்ணி. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு புது ஷட்டர் ஒன்று கட்டியிருக்கிறாங்க. 1990ல் இங்கே நான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ 1990லேருந்து ஒரு 2000 வரல, 2000 அந்த 10 வருஷத்துக்குள்ளே இந்த காவாவை நாங்கள் கட்டினோம். அப்போ தான் இந்த காவா வந்து திறந்தது. ஸோ அதனால் இதை குறித்து எனக்கு ரொம்ப நல்லா அழகாக தெரியும். பாருங்கள், மீன் படகு, மீன் அந்த போட்டுங்க இருக்குது பாருங்கள். அது நைட்டான மீன் பிடிக்க போயிடுவாங்க, காலையில் கொண்டாந்து இறக்கி விட்டுருவாங்க. இப்போ மத்தியானன்றதுனால போட்டை வந்து ரெஸ்ட் எடுக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இந்த உள்ளே பாருங்கள், இதுதான் அந்த ஷட்டர்ஸ். இந்த செம்பரம்பாக்கம் ஏரி போகிறதுக்கு உண்டான அந்த காவாவில் ஷட்டர்ஸ் திறந்து விடுவாங்க பார்த்தீங்களா. அந்த டிபார்ட்மெண்ட் ஸ்டாஃப், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கொசஸ்தலையாறு உபகோட்டம் அப்படின்னு சொல்லலாம். கொசஸ்தலையாருடைய உபகோட்டத்தில் இருக்கிற அந்த ஒர்க் இன்ஸ்பெக்டர்ஸு ப்ளஸ் அந்த இரிகேஷன் அசிஸ்டண்ட் அவங்களாம் இருக்கிறாங்க இல்லையா. ஏன்னா மழை காலத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. ஏன்னா அந்த ஏரி மட்டும் உடஞ்சிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, ஐயோ பயங்கரமான டேமேஜ் இருக்கும். ஏற்கனவே 1-2 முறை இது உடஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதனுடைய வரலாறு நம்ம எடுத்து பார்க்கும்போது நிறைய டேமேஜ் கொடுக்கும். அதனால இது ரொம்ப ஜாக்கிரதையாக பார்க்கணும். இந்த மழை காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க லீவே, ஈவன் இப்போ தீபாவளி என்ன கூட லீவே இருக்காது அவங்களுக்கு. அந்த அளவுக்கு கஷ்டப்படுவாங்கன்னு நினைக்கிறேன். மக்கள் வராங்க பாருங்க. இவங்க வந்து சோகண்டி, சுங்கசத்திரத்துலேருந்து பக்கத்தில் இருக்கிற சோகண்டிலேருந்து வரேன்னு சொன்னாங்க. அங்கே ஒருத்தர் பாருங்க மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாரு. அதாவது இது கம்பு இல்லாமலே வெறும் கையிலேயே அந்த இது போட்டுக்கிட்டு இருக்கிறாரு. ஒரு மீன் பிடிக்கூட அந்த நரம்பா அந்த இது போட்டிருக்கிறாங்க பாருங்க, போட்டு இழுத்துக்கிட்டு இருக்கிறாரு. மீன் கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன். சரி, நம்ம வலைக்கு வருவோம். சரி, இங்கிருந்து நம்ம இறங்கி கீழே போகிறோம். போயிட்டு மறுபடியும் மெயின் ரோட்லேருந்து போனோம்னா ஸ்ட்ரைட்டாக நம்ம பூண்டி டேமுக்குள்ளே இப்போ பூண்டு கரை மேலே நம்ம நின்னோம். இப்போ கரைக்கு கீழே இறங்குறதுமே அந்த சென்டர் பண்ணுறது இறங்கி பார்த்தோம்னா கீழே பார்த்தீங்கன்னா நல்லா பச்சை பசேர்னு நல்லா எப்போவுமே 3 பாகம் விளைச்சிக்கிட்டே இருக்குங்க. அவ்வளோ விளைச்சது பாருங்க. மீன் பண்ணை, தமிழ்நாடு மீன் விதை பண்ணை. அதாவது இந்த பூண்டி டேமில் இது விடணும்னா அந்த இங்கே தான் அந்த மீனுங்களை வந்து விதை வச்சு அந்த போடுவாங்க. இதுதான் ஃபுல்லாக அந்த ரிங் பண்டு, அந்த பூண்டி ஏருடைய அந்த ஏரி கரை ஃபுல்லாக போய்கிட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம கிட்ட வர்றது பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் அதாவது என்ன ஊர் வருது பார்த்தீங்கன்னா இந்த இது அது எதாவது சொல்கிறீங்க, பூண்டி அந்த டேம் திரும்ப இந்த ரைட்டில் திரும்பினா நெய்வேலி வரும். ஸ்ட்ரைட்டாக போனோம்னா பூண்டி டேமு. எல்லாம் கிளம்புறான் பாருங்க. அதாவது வந்து தீபாவளி லீவுன்றதுனாலே மக்களோட நடமாட்டம் அதிகமாக இருக்குது. இந்த மாடுகள் பாருங்க குறுக்க வருது. இந்த ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா செம்மரம் நிறைய இருக்குங்க. செம்மரக்கட்டைகள் நிறைய இருக்கும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா விஏஓ ஆஃபீஸு, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கூல் இருக்குது. இதுதாங்க Poondi bus stand, main bus stand இதுதான். பூண்டி டேம் கட்டும்போது யார் யாரெல்லாம் ஒர்க் பண்ணாங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த இடத்த வந்து இலவசமாக கொடுத்தாங்க. அந்த நிறைய ஒரு மேடு மாதிரி இருக்கும், மலை மாதிரி இருக்கும். அது மேலே வந்து வீடுங்கள்லாம் கட்டிருக்கிறாங்க. நல்லா வளைஞ்சு 2-3 வளைவு வளைஞ்சு போகணுங்க. நம்ம காரில் போகிறோம். அது கீழே பார்த்தீங்கன்னா அதை அது டேம் தெரியுது பாருங்கள். ஒரு வளைவு வளைஞ்சோமா, இப்போ ரெண்டாவது வளைவு, அதுக்கப்புறம் மூன்றாவது வளைவு கடந்து வந்திருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா டேமு. ஸோ நிறைய பேர் வந்திருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். நிறைய காருங்க நிற்குது. அங்கே உட்காந்துட்டு பாருங்கள், தின்பண்டங்களெல்லாம் உட்காந்துக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அங்கேயே கடையை போட்டாங்க. ஆக்சுவலாக கடை இருக்காது, இன்றைக்கு ஸ்பெஷல்ன்றதுனால கடையை போட்டிருக்காங்க. அதுதான் டேமுங்க. காமிக்கிறார் பாருங்க, அதுதான் டேமு, பூண்டி டேமு. குரங்குங்க பாருங்க. ஐயோ, இந்த குரங்குங்க தொல்லை தாங்கவே முடியாதுங்க. இந்த குரங்கு பாருங்க, காலும் ஒரு காலும் ஒரு கை ரெண்டுமே பாவம் ஊனமாயிடுச்சு. யாரோ அடிச்சிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் அதனுடைய வேட்டையை அது தொடரும். சாப்பிடுறது பாருங்க, கம்பிக்குள்ள தலையை விட்டு என்ன மாதிரி காமிக்குது பாருங்க. ஓடுறா, ஓடுறா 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 பாருங்க. அந்த மாதிரி குரங்கு தொல்லை ஜாஸ்தியாக இருக்குங்க. பாருங்க, மேலே உட்காந்து பார்க்குறான் பாருங்க, யார் கையில் என்ன இருக்குதா பிடுங்கி சாப்பிட்லாமான்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறான். ஃபுல்லாக பைக்குங்க நிற்குது. அந்த பக்கம் காரு, உள்ளெல்லாம் பைக் வந்திருக்கு. ஏன்னா கார் உள்ளே வர முடியாது. அந்த பேரிகார்டு போட்டு உள்ளே அட்டாக் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அதனால் உள்ளே வர முடியாது. வெறும் பைக்குக்கு மட்டும் உள்ளே வருது. நல்லா போலீஸ் பாதுகாப்போடு போட்டிருப்பாங்க. ஏன்னா உள்ள கிள்ள இறங்கிட்டாங்கன்னா யாருக்காவது உயிருக்கு ஆபத்து வரும்ன்றதுனால போலீஸ் பாதுகாப்பு. ஏன்னா வாலிப பசங்க நிறைய பேர் இருப்பாங்க, மது அருந்திட்டு வர்றவங்க இருப்பாங்க, கொஞ்சம் ரவுடிசம் பண்ணுறவங்க இருப்பாங்க, கலாட்டா பண்ணுறவங்க இருப்பாங்க. அதனால் போலீஸ் பந்தோபஸ்து கண்டிப்பாக தேவை. மக்களை பாருங்கள், இந்த மழை நல்ல மழை சீசனுங்க இது. நல்ல மழை வேற தூறல் விழுந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இன்னும் வரல, மழை வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறோம். அந்த பக்கம் பாருங்கள், இந்த டேம் ஷட்டர் திறந்து விட்டுருக்குறாங்க. டேம் ஷட்டர் திறந்து விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தண்ணி அப்படியே போய்கிட்டே இருக்குது. ஆனால் இப்போ பகலில் வந்து கம்மியாக தான் திறந்துருக்கு. நான் ஆஃபீஸ் ஃபோன் பண்ணி கேட்டப்போ என்னப்பா ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னும் போது பகலில் வந்து ரொம்ப கம்மியாக திறந்துருக்கிறாங்களாம். ஏன்னா வந்து பார்த்தோம்னா ராத்திரி நேரத்தில் வந்து நிறைய திறக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 4 ஷட்டர் திறந்துருக்குறாங்க. மொத்தம் 14 ஷட்டர் 15 ஷட்டர் இருக்குது. இப்போ 4 ஷட்டர் திறந்து வச்சுருக்கிறாங்க. இப்போ பாருங்க எவ்வளோ தண்ணி எவ்வளோ ஃபோர்ஸாக போய்கிட்டு இருக்கு பாருங்க. இப்போ பாருங்க, 1 2 இந்த ஷட்டருங்கெல்லாம் தாண்டி போய்கிட்டு இருக்கு. ஸோ இப்போது பகல நேரம்ன்றதுனால தண்ணி வந்து கொஞ்சம் குறைஞ்சி திறந்து விட்டுருக்குறாங்க. இருந்தாலும் நிறைய போய்கிட்டு இருக்கு. குரங்குங்க பாருங்க, போட்டி போட்டுக்கிட்டு வருதுங்க. யார் கையில் எதுவும் பிடிங்கி சாப்பிட்லாமான்ட்டு ஒன்றுக்கு ஒன்று சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும். கை பக்கத்தில் போனோம்னு வச்சுக்கோங்க, நம்மளை பார்த்து உர்றானும். அது ஓடவும் ஓடாது, அவ்வளோ நம்மளும் மிரட்டிக்கிட்டு இருக்கும். இந்த பாரு, ஒன்று மேலே உட்காந்துக்கிட்டு என்ன சேஷ்டை பண்ணிக்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா? மழை பெய்யுது பாருங்க, மழையிலையும் என்ன வேலை பண்ணிக்கிட்டு இருக்கு பாருங்க. இந்த பாருங்க, ஷட்டர் திறந்துருக்கு பார்த்தீங்களா? இப்போ நம்ம உள் பக்கம் பார்க்கலாம், எங்கே அந்த ஷட்டர் திறந்து இந்த ஷட்டர்லேருந்து எப்படி தண்ணி வருதுன்னு. இப்போ ரைட் சைடு இந்த பக்கம் கூட்டு போகிற பாருங்க, அந்த பக்கம் வந்து பாருங்க. இப்போ இந்த பக்கம் ரைட் சைடு அந்த குரங்கு ஏறுது பார்த்தீங்களா? இந்த பக்கம் அப்படியே நம்ம கீழே இறங்கி பார்த்தோம்னா, இறங்கக்கூடாது, மேலேருந்து நான் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்க. இந்த ஷட்டர் அது பாருங்க எப்படி பொங்கி வருது பார்த்தீங்களா? கீழே பாருங்க, அது மேல் பக்கம் பொங்குது. கீழே பாருங்க, ஷட்டர் தூக்கி இருக்கிறாங்க, எவ்வளோ ஸ்பீடாக போகுது பாருங்க. அதிலெல்லாம் நின்னவொன்னு அப்படியே அடித்து தூக்கிட்டு போயிட்டு சொருகி விட்டுரும். அந்த அளவுக்கு தண்ணி வருது. டேம் பாருங்க, ஃபுல்லாக சத்தியமூர்த்தி நீர்த்தேக்கம் சொல்லுவாங்க, பூண்டி சத்தியமூர்த்தி நீர்த்தேக்கம். இதுதாங்க சென்னை சிட்டிக்கே அதாவது தண்ணி சப்ளை பண்ணக்கூடிய ஒரு பெரிய இடம். அது இந்த பக்கம் வந்தீங்கன்னா அந்த இன்னொரு மாற்று வழி இருக்குது. பஸ் வந்து டேம் மேலே விடாமல் புதுசாக கட்டியிருக்கிறாங்க. நன்றி, வணக்கம், மீண்டும் பார்க்கலாம்.
தொடர்ந்து சேனலுக்கு ஆதரவு கொடுப்பதற்கு நன்றி.